Tamil நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மெட்டா அதாவது வந்து ஃபேஸ்புக் கம்பெனி எல்லாருக்கும் தெரியும், உலகத்தில் பிரசித்தி பெற்ற கம்பெனி. அது வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பையும் வந்து அந்த மெட்டா கம்பெனி தான் ஓன் பண்ணியிருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ புதுசாக வந்து ஒரு லாமா த்ரீ அப்படின்னு ஒரு மாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லாமா த்ரீ மாடலை வந்து முன்னாடி வந்து லாமா டூ, லாமா ஒன் அப்படின்னு இருந்துச்சு. அந்த மாடல்ஸ் எல்லாம் வந்து அதை ஓப்பன் சோர்ஸாக பண்ணாங்க. ஓப்பன் சோர்ஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாடல் வந்து யார் வேணா ஆக்சஸ் பண்ணலாம், அவங்களுக்கு எதுவும் ராயல்ட்டி வந்து பே பண்ண தேவையில்லை. இப்போ அந்த லாமா த்ரீன்ற மாடலை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசா அதை வந்து ஏற்கனவே அது வந்து அந்த வாட்ஸ்அப்ல இருந்துச்சு. இப்போ அந்த வாட்ஸ்அப்ல வந்து அந்த புது மாடலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வாட்ஸ்அப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த லாமா த்ரீ மாடலை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அது வந்து இன்னும் பெட்டரா இருக்கு compared to the previous model. So அதுக்கப்புறம் வந்து அவங்க Meta dot A I, chat G P T தெரியும் இல்லையா உங்களுக்கு? சாட் ஜிபிடியில் வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து கொயரிஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் டேட்டாலாம் எடுக்க முடியுமோ அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு லைவ் சர்ச்சும் இருக்குது. இதில் நீங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் எக்ஸிக்யூட் பண்ணலாம், இல்லை அந்த மெட்டா டாட் AI அப்படின்னு ஒரு சைட் இருக்குது. ஸோ நம்ம அது எப்படி ஒர்க் பண்ணுது, அது என்ன நீங்கள் யூஸ் பண்ணலாமா வேணாவா அப்படின்றத நம்ம இப்போ வந்து போய் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் வந்து இப்போ குயிக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் வந்து நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணதும் இந்த Meta AI இந்த மேலே இருக்கு பாருங்க, இந்த மெட்டா ஏஐன்னு சொல்லிட்டு இந்த Meta AI வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியதும் நீங்கள் வந்து ஒரு சில இந்த ப்ராம்ப்ட்ஸ் எல்லாம் நான் டைப் பண்ணுறேன், அது எப்படி சொல்லுதுன்னு பார்ப்போம். Give me the top news in India அப்படின்னு சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா லைவ் சர்ச் இது கொடுக்கும் பாருங்க, உங்களுக்கு வந்துடுச்சு, வந்து நியூஸ் வந்துடுச்சு. நான் குயிக்காக டைப் பண்ணிட்டு பாருங்க. இது அப்போசிஷன், வெட்லிங் ஃபார்மர்ஸு, இப்போ ஒரு லேண்ட்ஃபில் ஃபயரு. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் சாட் ஜிபிடியில் கேட்குற மாதிரி நீங்கள் கொஷின்ஸ் எல்லாம் கேட்கலாம். இதில் இப்போ வந்து நான் what are the top what are the top five places to see in the world அப்படின்னு கேட்க போகிறேன். ஓகே, நான் சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, சொல்லிட்டு பாருங்க, பாலி, இந்தோனேஷியா, நியூ ஆர்லியன்ஸ் இது வந்து கொடுக்குது. இந்த வெப்சைட் வந்து எங்கே இருக்குது, எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கெட் லிஸ்ட் அந்த ரெஃபரன்ஸ் லிஸ்ட்டும் கொடுத்துருச்சு. I want to travel to Delhi three days with my family. Give me the give me a give me a itinerary for sightseeing சொல்ல போகிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி நீங்கள் இதெல்லாம் கேட்பீங்க, அதே மாதிரி கேள்வியெல்லாம் நான் கேட்குறேன். நான் சொல்லிட்டேன்னு ரொம்ப இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்டேனியஸாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, டே ஒன் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இட்டினரி கொடுத்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம் இதை, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே தான் இதோட பிளாக் இருக்கு. இதை பாருங்க, இன்ட்ரடியூசிங் மெட்டா லாமா த்ரீ, அந்த லாமா த்ரீன்ற மாடலை அது ரெண்டு மாடலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து எயிட் பில்லியன் மாடல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து செவன்டி பில்லியன் மாடல் இன்னொரு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புது மாடலோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாமா டூ மாடலை வந்து டூ ட்ரில்லியன் பேராமீட்டர்ஸ், அதாவது டூ ட்ரில்லியன் டேட்டா தான் கொடுத்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இந்த மாடலுக்கு வந்து ஃபிஃப்டீன் ட்ரில்லியன் பேராமீட்டர்ஸ் வச்சு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன மாடலு பெரிய மாடல் ரெண்டு மாடல் ரிலீஸ் பண்ணி, ஒன்று செவன் பில்லியன், இன்னொன்று வந்து செவன்டி பில்லியன் பேராமீட்டர், ரெண்டுத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டுத்தையும் வந்து இந்த வாட்ஸ்அப்புக்கும் இந்த மெட்டா ஏஐக்கும் டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்லா இருக்கு. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நான் உங்களுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இந்த மெட்டா ஏஐல மெட்டா ஏஐல வந்து இன்னும் அட்வான்ஸ் features, இந்த ட்ரா வரையறது அந்த இதெல்லாம் நல்லா ரொம்ப நல்லா பண்ணுது. அதெல்லாம் நான் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு ஃபோர் ஹண்ட்ரட் பில்லியன் மாடலும் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அது கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து இன்னும் அந்த ஜிபிடி ஃபோருக்குன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஈக்குவலண்டா பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது வந்து இதெல்லாம் வந்து எல்லாமே ஃப்ரீ, உங்க ஓப்பன் சோர்ஸா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்ல இருக்கிறது வந்து இந்த Gemini Pro one point five, இதுதான் கூகுள் மாடலு. இந்த கூகுள் மாடலோட பெஞ்ச் மார்க்ஸ் எல்லாம் சிலது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலண்டா இருக்கு. இந்த எயிட் பில்லியன் பேராமீட்டர்ஸ் வந்து Google model Pro one point five உங்களுக்கு எவ்வளோ பேராமீட்டர்ஸ்னு தெரியாது. பட் அந்த மாடல் கம்பேர் பண்ணா இது வந்து நல்லா ஈக்குவலண்டா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஹியூமன் எவாலுவேஷன் இந்த சில இதெல்லாம் பண்ணி, அதாவது மற்ற மாடல்ஸ் எல்லாம் இருக்கு, கிளாட் சானட்டு, அப்புறம் மிஸ்ட்ரல், அதுக்கப்புறம் வந்து G P T five, G P T three point ஃபைவ்க்கு வந்து இதை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ஈக்குவலண்டா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ வந்து அந்த மெட்டா டாட் ஏஐக்கு போயிட்டு நம்ம சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க மெட்டா டாட் ஏஐ. இந்த லிங்க்கும் நான் உங்களுக்கு விடுறேன், நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இதில் போயிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இது. ஸோ இதில் வந்து நான் வந்து மெயினாக வந்து ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு எப்படி ப்ராம்ப்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்கலைன்னா இந்த லிங்க் ஒன்று விடுற மேலே இருக்கும், அந்த லிங்கை போய் பாருங்க எப்படி ப்ராம்ப்ட்ஸ் எல்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து இதில் வந்து நம்ம சில சில பிக்சர்ஸ் எல்லாம் எப்படி வரைகிறது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து மேலே வந்து இந்த லெஃப்ட்ல வந்து இந்த இமேஜின் இருக்கும், அந்த பட்டனை தட்டணும். நீங்கள் இந்த பட்டன் ஒன்று இருக்கு பாருங்க, டாப் லெஃப்ட்ல போனீங்கன்னா, ஜூம் டாப் லெஃப்ட்ல போனீங்கன்னா இமேஜின் ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. இந்த இமேஜின் பட்டனை தட்டணும். தட்டினதும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த பாட்டம்ல போயிட்டு நீங்க வந்து இமேஜ் வந்து ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போறேன்னா, இமேஜின் லிட்டில் கியூட் பாருங்க. லிட்டில் கியூட்னு சொன்னதும் உங்களுக்கு இமீடியட்டா வந்து பாருங்க, நான் கீழே வந்து லிட்டில் கியூட் அப்படின்னு டைப் பண்ணேன். லிட்டில் கியூட் டாகி, இப்போ பாருங்க டாகி வந்துச்சு பாருங்க. ஹாப்பி வித் the owner சொன்னதான் பாருங்க, உங்களுக்கு க்ளீனாக வந்து கண்டினியூஸாக வந்துனே இருக்கு பாருங்க. இது அது வந்து உங்களுக்கு நீங்கள் டைப் பண்ண பண்ண ஓனர் ஆன் அ லீஷ் இது பாருங்க, இப்போ வந்து லீஷ்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, கியூட் ஹாப்பி டாகி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா இது வந்து என்டர் பண்ண போறேன். என்டர் பண்ணதும் உங்களுக்கு வந்து அந்த இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகும். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மொத்தம் நாலு இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆயிருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி நாலு இமேஜ் ஜென்ரேட் ஆயிருக்கு. ஸோ இது பாருங்க, இது ஒரு இமேஜ், இது ஒரு இமேஜ், அதுக்கப்புறம் இந்த இமேஜ் பார்க்கலாம். இந்த மாதிரி நாலு இமேஜ் ஜென்ரேட் ஆயிருக்கு. இப்போ இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணலாம்னா, இந்த இமேஜ் வந்து இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஆஃப்ல போய் பார்க்குறேன். இதில் அதாவது எடிட் அனிமேட்னு ரெண்டு பட்டன் இருக்கு. இந்த அனிமேட்ன்ற பட்டனை வந்து நான் தட்ட போறேன். இந்த அனிமேட்ன்ற பட்டன் தட்டினா இது நான் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு இது வந்து அனிமேட் பண்ணோம் இந்த வீடியோ வந்து. ஸோ அது எப்படி அனிமேட் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இப்போ. ஸோ அனிமேட் அப்படின்னு சொல்ல போறேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுக்கும். இப்போ பாருங்க, இந்த அனிமேஷன் வந்து வந்துடுச்சு. இதுல எல்லாமே வந்து அனிமேட் ஆயிருக்கு. இதுவும் அனிமேட் ஆயிருக்கு, இதுவும் அனிமேட் ஆயிருக்கு. இப்போ இதை இது தட்டலாம் நம்ம. இது பாருங்க, இதுவும் அனிமேட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம் நீங்க. இப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா எடிட் பண்ணேன். நான் எடிட் இதை எடிட் பண்ணோம் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ இது வந்து டாக் வந்து லீஷ்ல இருக்கு. ஸோ இது வந்து என்ன கேட்குது கீழே வந்து what changes you like to make அப்படின்னு. Can you remove the leash for dog அப்படின்னு சொல்ல போகிறேன் நான். என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். டாகோட லீஷை வந்து அந்த கயிறு மாதிரி பிடிச்சிருக்காரு இல்லையா, அதை வந்து எடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி இமேஜ் வந்து ஒரு டாக் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வந்துடுச்சு. இதை வந்து அனிமேட் பண்ணலாம். அதே மாதிரி அனிமேட் பண்ணால் அது வந்து அனிமேட் பண்ணுது. இப்போ பாருங்க, இந்த டாக் வந்து அனிமேட் பண்ணுது. ஃபியூ செகண்ட்ஸ் தான் அனிமேட் பண்ணுது, பட் நல்லா இருக்கு. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கூலாக இருக்கு. நீங்கள் ஜென்ரேட் பண்ணி இதே மாதிரி இமேஜஸ் வந்து இந்த மெட்டா டாட் ஏஐல இமேஜில் ஜென்ரேட் பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ வந்து இமேஜின் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் நான் என்ன பண்ண போறேன், ஒரு இப்போ இப்போ நான் வந்து நான் வந்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு போஸ்டர் பண்ணோம் அப்படின்னு வச்சுங்களேன். நீங்கள் குட் மார்னிங்னு ஒரு போஸ்டர் அடிக்கணும். பாருங்க, நான் என்ன சொன்னா சன்ரைஸ் ரிட்டன் ஆஸ் இதில் வந்து நீங்கள் குட் மார்னிங் அப்படின்னு ஒரு போஸ்டர் போடணும்னு வச்சுங்களேன் வாட்ஸ்அப். இதே கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட டைப் பண்ணலாம். இது பண்ணீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இது இதுவாக வரும். பட் ரெண்டு மூணு போஸ்டர் ஜென்ரேட் பண்ணோம். அது அதில் வந்து ஒரு போஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐல வந்து இந்த டெக்ஸ்ட் வந்து இது ரொம்ப கஷ்டம். இது வந்து எல்லா மாடல்ஸும் ஸ்ட்ரகிள் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்க, இதில் மூணு போஸ்ட் வந்திருக்கு. இதில் அடுத்த போஸ்ட் பார்ப்போம் நம்ம. இது பார்ப்போம். ஓகே, இது சரியாக வரல. இது பார்ப்போம். இது பாருங்க, இது பாருங்க, குட் மார்னிங்னு கரெக்டாக வந்துச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போஸ்டர் ஜென்ரேட் பண்ணலாம். இல்லை இந்த ஹாப்பி பர்த்டே விஷஸ் யாருக்குன்னா பண்ணோம் அப்படின்னா பண்ணலாம். ஸோ இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த டூல் வந்து நல்லா இருக்குது சோஃபார். அதை ட்ரை பண்ணுங்க டெஃபினட்டாக. நீங்கள் டெஃபினட்டாக சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுங்க. பட் இது வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிறதுனால இமீடியட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த இமேஜஸ் எல்லாம் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் புது வியூவர்ஸ் இருந்தால் இந்த என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.